ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
கரூர் மாவட்டம் குளித்தலையில் வங்கியில் ஆசிரியை பெயரில் கடன் வாங்கி மோசடியில் ஈடுபட்ட முகவர் கைது செய்யப்பட்டார். தனியார் வங்கியிலிருந்து கடன் பெற்றுக் கொடுக்கும் முகவரான திருச்சியைச் சேர்ந்த கீதா என்பவர் காவல்காரன்பட்டி அரசு பள்ளி ஆசிரியைக்கு 5 லட்சம் ரூபாய் கடன் பெற்றுத் தருவதாக கூறி ஆவணங்கள் பெற்றுள்ளார். ஆசிரியை கணக்கில் சுமார் 9.5 லட்சம் ரூபாய் வரவான நிலையில் தவறுதலாக கூடுதல் பணம் வந்துவிட்டதாக கூறி வேறு ஒரு ஆவணத்தில் கையெழுத்து பெற்று மொத்த பணத்தையும் கீதா தனது வங்கிக் கணக்குக்கு மாற்றியுள்ளார். கடனுக்கான வட்டியை 2 மாதங்கள் கீதா கட்டிய பிறகே தனது பெயரில் கடன் இருப்பது அவருக்கு தெரியவந்து போலீசில் புகார் அளித்தார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.